மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தருமபுரி மாவட்டத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் இனிய நண்பர் எக்ஸ் எம்எல்ஏ பாஸ்கர் அவர்களே, இந்த மாவட்டத்தின் முன்னாள் இராணுவ பிரிவு மாவட்ட தலைவர் ஐயாபுரி அவர்களே, மற்றும் என்னோடு வந்திருக்கும் இந்த மாவட்டத்தின் பிரபாரியும் மாநில செயலாளருமான திரு அட்வொகேட் சுந்தரராஜன் அவர்களே, மாவட்டத்தின் பேரன்பாடியோட பொதுச் செயலாளர் வெங்கட்ராஜ் அவர்களே, ஒரு எக்ஸர்வீஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் துணைத் தலைவர் சிவசங்கரன் அவர்களே, மற்றும் ஜிம் சக்திவேல் அவர்களே, நாகராஜன் அவர்களே, கிருஷ்ணகிரியில் இருந்து வந்திருக்கும் சக்தி சக்தி அவர்களே, இளங்கோ மணிமாறன் அவர்களே, இளங்குமரன் அவர்களே, மற்றும் கிருஷ்ணகிரியிலிருந்து வந்திருக்கும் மாநில முன்னாள் ராணுவ பிரிவின் மாநில எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர் பாலு அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் முன்னாள் ராணுவ பிரிவின் மாவட்ட செயற்குழுக்காக தருமபுரி மாவட்ட செயற்குழு அண்ணன் கூட கம்பைண்டான்னு கேட்டார்.
சக்தி அவர்கள் இன்னொரு மண்டலத்தில் சக்தி வந்துருக்காரு. இளங்குமரன் ரைட்.
எனக்கே சந்தோஷமா இருக்கு, ஒரு மாவட்டத்தில் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, அதனால ரொம்ப சந்தோஷம். மாவட்ட செயற்குழு உறுப்பினர்களே, தாமரை உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேற்றிலிருந்து இது மூணாவது மாவட்ட செயற்குழு இராணுவ பிரிவோட மாவட்ட செயற்குழு நான் கலந்து கொண்டிருக்கின்றேன்.
அது ஒரே சப்ஜெக்ட் பேசணும். பேசி ஆகணும். ஒன்று தான் அவங்க பேசணும், பேசணும்.
நாளைக்கு திருப்பத்தூர்ல ஜோலார்பேட்டில் ஒரு மாவட்ட செயற்குழு, ராணிப்பேட்டில் ஒன்று போஸ்ட்போன் ஆயிடுச்சு மழை காரணம்.
பேசணும். பேசணும்,
தமிழகம் எங்கும் பாரதிய ஜனதா கட்சியோட முன்னாள் இராணுவ பிரிவு அண்ணனுக்கு சொல்லிக்கின்ற கொள்ள விரும்புகின்றேன். எல்லா மாவட்டத்திலையும் செயற்குழு நடந்துட்டு நாங்கள் தான் முதல் ஆளு மாநாடு போட்டோம். பட் பெரிய அன்பார்ச்சுனேட்டா மாநாடு இப்பொழுது அண்ணாமலை சார் வந்து ஜனவரி கடைசி வாரம் வைத்துக் கொள்ள வேண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அல்லது நவம்பர் பன்னெண்டு நடக்க வேண்டிய மாநாடு நடந்திருந்துச்சுன்னா தமிழகத்திலேயே ஒரு பிரிவு மாநாடு நடத்தியது என்ற ஒரு பெருமை நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட முன்னாள் ராணுவ பிரிவுக்கு வந்திருக்கோம். இப்போவுமே இப்போவுமே ஜனவரிக்குள்ள யாரும் நடத்துற மாதிரி எனக்கு தெரியல. அதனால நம்மளுடைய மாநாடு இளைஞரணி கூட இல்லை நடத்தல, மகளிரணி நடத்தல, யாரும் நடத்தல. நான் தான் அவரு அண்ணாமலை சார் போன்ல போஸ்ட்போன் பண்ணிட்டு பேசல சொன்னார், உங்க ஸ்பீடை குறைச்சிடாதீங்க, உங்க ஸ்பீடை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு எனக்கு வாழ்த்து சொன்னாரு. ஏன் கூறுகிறேன் என்றால், வர்ற மாநாட்டுக்கு ரெண்டு பஸ்ல நீங்க வரணும். அதான் இவ்வளவு வீடியோட பேசி கொண்டிருக்கு. ராணுவ பிரிவுல முத முதல்ல என்னைய மா மாநில தலைவராக போட்டப்ப அண்ணாமலை சார் என்ன சொன்னாருன்னா, நாற்பது லட்சம் ஓட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு, அதாவது இப்ப ராணுவ பிரிவுலேருந்து வரக்கூடிய வாய்ப்பு அவ்வளோ ஓட்டு இருக்குன்னு சொல்றாரு தமிழ்நாட்டில், ஃபார்ட்டி லேக் ஓட்டு. நான் கூட என்ன நாற்பது லட்சங்கிறாரு, இருந்தாலும் ஒரு ஐ- தயக்கம். ஏன்னா அவர் வந்து ஐஐஎம்ல லக்னோவில் படிச்சிருக்காரு, யூபிஎஸ்சி பாஸ் பண்ணியிருக்காரு, அவரோட I Q is very high. அது ரெண்டும் பாஸ் பண்ணோம்னா really got have a very high I. அதனால நிச்சயமா அவர் தவறாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்ல மாட்டாருங்கிற ஒரு இதுல வெளியில வந்து I started எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சேன். அணியில இருக்கிறவங்க தான் பேச. இரண்டு லட்சம் ராணுவ முன்னாள் ராணுவ அஹ், ஆளுங்க இருக்காங்க, two lakh retired service personnel. அதுக்கப்புறம் நம்ம துணை ராணுவம் அது ஒரு ரெண்டு லட்சம் பேர். ஸோ மொத்தம் நாலு லட்சம் பேர். நாலு லட்சம் இன்ட்டு ஆறு பேர், அண்ணன் கூட சொல்லல பத்து பேர் போட்டா வரும்னாங்க. ஆறு பேர் வச்சிருந்தாலும் இருபத்தி நாலு லட்சம் ஓட்டு வந்துருச்சு. ஆறு பேர் ஒரு குடும்பத்துல. நிச்சயமா ராணுவத்துல இருந்து ரிட்டையர் ஆகி வரீங்க, பாராமிலிட்டரியில இருந்து ரிட்டையர் ஆகி வரீங்க, ஏஜ் நிச்சயமா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்கும். அப்ப பதினெட்டு வயசுல ஒரு பிள்ளை இருக்கிறதுக்கான வாய்ப்பு, இரண்டு பிள்ளைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. போட்டீங்கன்னா மினிமம் நாலு ஓட்டு, அப்பா அம்மா வச்சிருந்து ஆறு ஓட்டு.
மீட்டிங் மீட்டிங் அஞ்சு நிமிஷம் பேசுகிறேன்.
நம்ம மாமியார் மாமனார் நம்ம பேச்சை கேட்கலைனாலும் நிச்சயமா அப்பா அம்மா மா- பேச்சை கேட்பாங்க.
மீட்டிங் இருக்கேன், இன்னும் பத்து நிமிஷம் பேசுகிறேன்.
அண்ணன் தம்பி கேட்கலைனாலும் அப்பா அம்மா பேச்சை கேட்பாங்க. ஸோ ஆறு ஓட்டு போட்டாலும் நாலு லட்சம் ஆறு இருபத்தி நாலு லட்சம் ஓட்டு தமிழ்நாட்டில் இருக்கு. அடுத்தது நிறைய பெரிய அஞ்சு வகையான ஃபோர்ஸஸ் தமிழ்நாட்டில், uniform person, police force, home guard. நேற்று ஒரு டாக்டர் வந்தார், அவர் பரந்தாமன் பேர், அவரோட ஆ, ஆ, பரந்தாமன் பேரு. அவர் வந்து ஹோம் கார்டில் டெபுட்டி கமாண்டண்டாக இருக்கேன்னு. ஸோ ஹோம் கார்டு, போலீஸ், அப்புறம் fire service, jailer, railway protection force, இந்த அஞ்சு யூனிஃபார்ம் பர்சன்ஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் சிவிலியன்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்கு. எல்லா எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லேயும் உங்களுக்கு தெரியும், டிஃபென்ஸ் பர்சனல் நம்மளோட சிவிலியன்ஸும் வேலை வைப்பாங்க. அவங்களும் இருபது வருஷம் அது இருபத்தஞ்சு வருஷம் வேலை வைப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம மனநிலையில தான் இருப்பாங்க, ஒரு தேசிய சிந்தனையோட இருப்பாங்க, ஒரு நாட்டு பற்றோட வேலை வைப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. They are also bound by rules rules and regulations.
கார்டைட் ஃபேக்டரி அரவங்காடு இருக்கு, டேங்க் ஃபேக்டரி ஆவடி இருக்கு, இந்த எத்தனையோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இருக்கு. அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல எல்லாம் வேலை பார்க்கறது ராணுவ எஸ்டாப்ளிஷ்மெண்ட், டிஆர்டிஓ இருக்கு.
டிஆர்டிஓ.
இதுல எல்லாம் வேலை பார்க்கக்கூடிய defence civilians, general V K Singh சொன்னேன், இவங்களெல்லாம் சேர்க்கலாம்னு, நல்லா சேருங்க. ஸோ என்ன நோக்கம்னா, பாரதிய ஜனதா கட்சி அண்ணன் ரொம்ப அழகா சொன்னார், நீங்க எல்லாம் பிரிவுன்னு நினைக்கிறேன், எல்லாம் எனக்கு என்னோட சேர்ந்தவங்க, நான் பிரிச்சு பார்க்க மாட்டேன்னு அழகா அண்ணன் பாஸ்கரன் சொன்னார். அதே போலதான் ஒவ்வொரு பிரிவும் ஏன் பிரிச்சிருக்காங்கன்னா, அப்பதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும்.
இது
நம்மளோட வேலை என்ன, யூனிஃபார்ம்டு பர்சனலை நம்ம தருமபுரி மாவட்டத்தில் ஒரு நூறு பேர் சேர்க்கணும்.
இது இந்த ஆஃபீஸில் நான் தான் அனுப்பிச்சிருக்கேன். ஆ
கூப்பிட்டா நூறு பேர் உட்காரணும் இந்த ஹால். அந்த அளவுக்கு வரணும்னா ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நூத்தம்பது பேர் சேர்ந்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்ட் அட்டண்டன்ஸ் போட்டாலும் நூறு பேர் வந்து உட்காரு.
அனுப்பிச்சிருக்கேன். ஒரு கால் மணி நேரம் கழிச்சு அனுப்பிச்சார்.
அப்ப யோசிச்சு பாருங்க, மாவட்ட தலைவர் வையாபுரிட்ட நூறு பேர் இருக்குன்னு போன் காலில் நூறு பேர் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாரு. பால் விலை ஏறி போச்சு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்லாம் ஏற்றிட்டாங்க, மின் கட்டணத்தை ஏற்றிட்டாங்க, லஞ்சம் வாங்கிட்டாங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னா அண்ணே மொதல் போன் நூறு பேர் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், மொதல் போன் பாஸ்கர் அண்ணே வையாபுரிக்கு தான் ஃபோன் பண்ணார். அப்பா உன்னோட நூறு பேரை கூட்டிக்கின்னு இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடக்குது, தயவு செஞ்சு வந்து அப்படின்னு சொல்லுவாங்க.
டிஆர்டிஓ.
அதே போல அப்ப வையாபுரி நூறு பேர் கூட்டணும்னா நீங்க எல்லாம் அவர் பேச்ச கேட்கணும். ஒரு நாள் லீவ் போடணும், லாஸ் ஆகலாம். பட் நம்மளோட நோக்கம் என்ன, பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்துல ஆட்சி, வடமா வட இந்தியாவில எல்லா மாநிலத்திலையும் ஆட்சி, ஆந்திராவும் தமிழ்நாடும் கேரளாவும் தான் ரொம்ப வீக்கா இருக்கு. கர்நாடகாவோட ஆட்சியில் வந்துட்டோம். தெலங்கானால அந்த தடவை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆட்சியில் வந்துட்டோம். அவ்வளோ பெரிய ஊழல். அண்ணன் அழகா சொன்னார், எல்லா கட்சியும் ஒரு குடும்ப கட்சி. தெலங்கானால கே சி கே சந்திரசேகர் ராவ் குடும்ப கட்சி தான் நடத்திட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல எத்தனையோ குடும்ப கட்சி இருக்கு, ஸ்டாலின் குடும்ப கட்சி இருக்கு, கலைஞர் குடும்ப கட்சி, எங்கிட்டு எல்லா சின்ன சின்ன கட்சிகள்ல திருமாவளவன் எல்லாம் சிங்கிள் மேன். வைகோ அவர் வந்துட்டு அவர் பையன் வந்துட்டாரு, வையாபுரி வைகோ வந்து இப்ப அந்த அந்த கட்சியோட மதிமுகவோட பொதுச் செயலாளர் ஆகிட்டார். எல்லாமே குடும்ப கட்சியா இருக்கு. அன்புமணி ராமதாஸ் குடும்ப கட்சி, எல்லாமே குடும்ப. அது மாதிரி தெலங்கானாவில வர்ற எலெக்ஷன்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஜேபி ஜெயிக்கும். கிஷன் ரெட்டி நிறைய பேர் அங்க கடுமையா உழைச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் போக்கஸே இப்ப தெலங்கானா. ஏன்னா சவுத்துல ரெண்டாவது மாநிலமாக நாம் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தெலங்கானாவில டெல்லி தலைமகம், நம்மளோட பாரதிய ஜனதா கட்சியோட தலைமகம் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமா ஜெயிக்கலாம். ஏன்னா சுதாகர் ரெட்டியோட நான் பேசுவேன், அடிக்கடி அவர் சொல்லுவார், நிச்சயமா ஜெயிச்சிருவோம்னு சொல்லுவார். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்திலே நம்ம ஆட்சி மலரணும். அது நிச்சயமா மலர்ந்தே தீரும். அண்ணாமலை அவர்களை நாம் முதலமைச்சராக ஆக்க வேண்டும். நம்ம கட்சியில இது கிடையாது, இது பேசக்கூடாது. இருந்தாலும் ஒரு ஒரு அடிமைத்தனத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இருந்தோம் என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஏன் ஆங்கிலேயர்கள் ஒரு சின்ன ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில கல்கட்டால வந்து வியாபாரம் செய்ய வந்தவன் ராணுவமே இல்லாம ராணுவ தளபதிகளை மட்டும் வைத்துக் கொண்டு ராணுவ வீரர்கள் நீங்களும் நானுமாக இருந்து கொண்டு இந்த நாட்டை இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார். இதெல்லாம் ஏன் அப்படின்னு சிந்தித்து பார்த்துதான் பலிராம் ஹெக்டேவார் அவர்கள் இந்த ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு மிக உயர்ந்த ஒரு ஆர்கனைசேஷன் துவக்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இதை ஏன் அடிமைப்பட்டு கிடந்தோம் அப்படின்னு சிந்தித்து பார்க்கையில யூனிட்டி, இந்துக்களுக்கு இடையே உள்ள யூனிட்டி இல்லாததன் காரணமாகத்தான் நாம் முகலாயர்களிடம் தோற்றோம், ஆங்கிலேயர்களிடம் இருந்து தோற்றோம். இந்த சிந்தனையை நாம் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தான் சங்கத்தை உண்டாக்குனாங்க. சங்கத்தோட முப்பத்தி மூணு ஆர்கனைசேஷன்ஸ் ஒவ்வொன்றையும் நீங்க போய் நார்த்ல பாருங்க. வஜ்ரதங்கல பஜ்ரங் தங்கல்னு ஒரு தல்லுன்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் அவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க. விஸ்வ இந்து பரிஷத்து, இங்க இந்து முன்னணி, ராமகோபாலன் அவர்கள் வீர துறவி அவர்கள் கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் பிஇ பட்டம் பெற்றவர். அவர் வந்து ஒரு அரசாங்க பொறுப்பிலே பொறியாளராக பணியாற்றி கொண்டிருந்த ராம கோபாலன் அவர்கள் அப்படியே பிரச்சாரக்கா மாறுறார். பிரச்சாரக்கா மாறி பார்த்தாரு, சரி அப்ப நம்ம இங்க இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்கு ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் வேணுங்கிற ஒரே காரணத்துக்கு இந்து முன்னணி. இந்து முன்னணியில ராமகோபாலன் அவர்கள் இருந்த பொழுது ஒரு லட்சம் பேர் ஒரு மாநாட்டுக்கு வருவாங்க. ஒரு லட்சம் பேர் வருவாங்க. அப்படியே பார்க்கவே பரவசமா இருக்கும். அவ்வளவு நான் இரண்டு மூன்று மாநாடுகள் நான் அதுல பிரதிநிதியாக நான் சென்றிருக்கிறேன். அந்த அதை வச்சு சொல்றேன். இந்த இப்ப இருக்கக்கூடிய அண்ணன் ரொம்ப அழகா சொன்னார், அட்வொகேட்டுன்னு சொன்னாரு, பாஸ்கரன் பத்து பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை வைத்து அனைத்து மாநிலங்களையும் இந்தியாவையும் ஆள வேண்டும் என்ற உயர் அவங்களோட சிந்தனை இருந்து கொண்டிருக்கு. யாரு? மைனாரிட்டிஸோட சிந்தனை. பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை வைத்து அப்படியே போட வேண்டியது. நீங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் யாரு கம்யூனிஸ்ட் வந்து கல்கட்டால ஆட்சி பண்ணிருக்காங்க. அதே முப்பத்தி ரெண்டு ஆண்டுக்கு மேல காங்கிரஸ் வந்து வெஸ்ட் பெங்கால்ல ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு சிங்கிள் எம்எல்ஏ இல்லை. அந்த அம்மா மம்தா பானர்ஜி இருநூத்தி பதினேழு எம்எல்ஏவா நம்ம நம்ம எழுபத்தி ஏழு எம்எல்ஏ, பாரதிய ஜனதா கட்சி எழுபத்தி ஏழு எம்எல்ஏ, ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி நாலு எம்எல்ஏ. அவ்வளவு தூரத்துக்கு ஒரு எம்எல்ஏ அப்படின்னா என்ன, அவங்க என் பிளாக்கா ஓட்டு போடணும்.
The minorities in India are voting en bloc. அப்படியே ஒட்டு மொத்தமாக ஓட்டு போட்டு அவங்க ப்ளஸ் டுவெல் பர்சன்ட்ல ஆரம்பிக்கிறாங்க. எனி கான்ஸ்டிடியூன்சி அண்ணன் வந்து இந்த இந்த தொகுதியில் எம்எல்ஏவா இருந்திருக்காங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். எனி நான் பிஜேபி பார்ட்டி புவர் நல்ல வேவ் அந்த டயத்தில் இருக்கிறவங்க ப்ளஸ் டுவெல் பர்சன்ட் தான். அதனால நாம் இந்து ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்றால் நம்ம எக்ஸர்வீஸ் முன்னணி நிச்சயமாக அந்த காரியம். காரணம், நம்ம வந்து தேசத்திற்காக உழைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக. ஏன்னா நானும் என்சிசியில் இருந்தேன், பி சர்டிஃபிகேட் ஹோல்டர். எனக்கு என்னோட இன்ஜினியரிங் காலேஜ் அழகப்ப செட்டியார் இன்ஜினியரிங் காலேஜில் என்சிசி இல்லாட்டி நான் சேர்ந்துருப்பேன், சி சி சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பேன். பட் நான் வந்து லான்ஸ் லான்ஸ் கார்பரலில் நான் இருந்தேன், கார்பரல் ஒருத்தர் இருந்தார். ஸோ என்னோட ஸ்கூலில் வந்து என்சிசி இருந்ததுனால ஒரு தேசப்பற்று. இன்ஃபேக்ட் நான் ஒரு முறை என்னைய வந்து ஒரு நாள் என்னைய இதாக்குனீங்கன்னா நான் வந்து N C C is compulsory in all schools and colleges சொல்றேன். நிச்சயமா அது கொண்டு வர வேண்டும். நாம் நமது ஆட்சி அஹ், நம்ம கட்சிக்கு சொல்றோம், எல்லா ஸ்கூல்லையும் காலேஜஸ்லையும் என்சிசி மஸ்டா இருக்கும். எல்லா இடத்துலையும் என்சிசி ஆஃபீஸர் போட முடியாது. மூன்று நான்கு பள்ளிகளுக்கு சேர்ந்து ஒரு என்சிசி ஆஃபீஸர் போட்டு வ- ஒரு மா- பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா நிச்சயமா எல்லாருக்கும் ஒரு தேசப்பற்று. அதனால ராணுவ வீரர்களாகிய நாம் என்சிசியில் இருந்திருப்போம், அப்படியே நாட்டுக்காக பணியாற்றி ஒரு தேசிய சிந்தனையில் இருக்கு. பார்த்தீங்கன்னா வைகோ, திருமாவளவன், ஸ்டாலின் எல்லாரையும் தமிழ்நாட்டை துண்டா போடணும்னு தான் பேசிக்கிட்டு, தனி தமிழ்நாடு வேண்டும் அப்படின்னு அவங்க சிந்தனையில இருக்கு, அவங்களோட ஐடியாலஜிலே இருக்கு. அவங்க வந்து செடிஷன் லாக்கு பயந்துட்டு தான் பேசாம இருக்காங்களே ஒழிய நிச்சயமா இந்த மாதிரி ஒரு க்ளோஸ் டோர் ஹால் மீட்டிங்ல அவங்க பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. தனி தமிழ்நாடு வேணுங்கிற ஒரு நோக்கத்துல இருக்காங்க. ஆனா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா, நம்ம ஹிமாலயாஸ்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும், பாம்பேல இருந்து புவனேஸ்வர் வரைக்கும் இது வந்து நம்ம ஒரே இந்து மக்கள் இருந்த இருந்த ஒரு நாடு. எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால மைனாரிட்டிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. சீக்கியர்கள் கரெக்டாக எனக்கு தெரியல. பட் எனிவே வந்து ஹிந்துஸ்தான் ப்ரீ டாமினண்டா we were there in India. அதனால இது இ- இந்து இந்தியான்னு வைக்காம இந்துஸ்தானா வச்சிருக்கணும். இந்துஸ்தான் பிரிவினையே எப்படி ஏற்பட்டுச்சு? ஒரு மதத்தின் அடிப்படையில தான் இந்த நாடே கொண்டாடப்பட்டது. எங்கேயாவது ஒரு நாடு வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்ததா சொல்லுங்க. பங்களாதேஷ் எங்க இருக்கு? அஹ் இப்ப இருக்கிற பாகிஸ்தான் எங்க இருக்கு? அந்த மாதிரி துண்டாடி இருக்காங்க. அதாவது ரெண்டு போர்ஷனா. ஏன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேல முஸ்லிம்ஸ் இருக்காங்கன்னு பங்களாதேஷ் பகுதியை ஈஸ்ட் பாகிஸ்தானாகவும் பஞ்சாபுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வெஸ்ட் பாகிஸ்தானாவும் பிரிச்சாங்க. இங்க இங்க ஒரு நாடுனா ஒரே இதுவாக தானே, ஐலண்ட் நேஷன் வேணா ஜப்பான்ல வேணா துண்டு துண்டா ஐலண்ட்ஸ் இருந்து ஒரு நேஷன். பட் ஒரு நிலப்பரப்பு இவ்வளவு ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இங்கிட்ட ஒரு போர்ஷன் அங்கிட்ட ஒரு போர்ஷன் அந்த நாடை துண்டாடி இருக்கிறார்கள் என்றால் அப்ப ஆங்கிலேயர்கள் எவ்வளவு ஒரு பயங்கரமான சூழ்ச்சியை செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கணும். ஒரு நாடு ஒரே லேண்ட் மாசம் இல்லாமல் பிரிச்சு நைன்டீன் செவன்டி ஒன்னு வாரில் நம்ம ஜெயிச்சு அந்த பதினாறாம் தேதி தருமபுரி மாவட்டத்தில் அண்ணனோட தலைமையிலே இந்த இடத்துல நம்ம விஜய் திவஸ் கொண்டாடுறோம். December sixteen nineteen seventy one war ஜெயிச்ச விஜய் திவஸை நல்ல விமரிசையாக இந்த மாவட்டத்திலே கொண்டாட வேண்டும், அதற்கு அன்னை அண்ணன் தலைமை தாங்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தை இந்த செயற்குழுவை நான் வைத்திருக்கிறேன். அதனால் நைன்டீன் செவன்டி ஒன் வாரில் அப்படியே exodus of refugees from Bangladesh, the present Bangladesh, East பாகிஸ்தான்லேருந்து பெங்காலுக்குள்ள வருது. இப்போவுமே பாருங்க, மம்தா பானர்ஜி ஜெயிச்சது எல்லாமே போலியான வா வாக்குச்சீட்டை வாக்கு அட்டையை வைத்திருக்கின்ற ரோஹிங்கியா முஸ்லிம்ஸும் பங்களாதேஷ் முஸ்லிம்ஸ்னாலதான் மம்தா பானர்ஜி ஜெயிச்சாங்க. சைக்கியான ஒரு கம்யூனிஸ்ட் லீடர் திரிபுராவில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே சீஃப் மினிஸ்டர் இருக்காரு. சைக்கியான்னு ஒருத்தர், அவர் வந்து முப்பது ஆண்டுகள் எல்லாமே முஸ்லீம் ஓட்டு. அசாம்ல முப்பது ஆண்டுகளுக்கு மேல காங்கிரஸ் ஆட்சியில இருந்துச்சுன்னா இப்ப வந்து நம்ம ஹேமந்த பிஸ்வா சர்மா அசாமோட சீஃப் மினிஸ்டரா இருந்தது. இதுக்கு முன்னாடி நம்ம போன தாட்டி சோனோவால் வந்து சீஃப் மினிஸ்டரா இருந்தாரு. ஹேமந்த பிஸ்வா சர்மா வந்து சூப்பரான ஒரு லா கொண்டு வந்திருக்காரு. மூன்று தலைமுறைகளுக்கு வரை இருக்கக்கூடிய முஸ்லீம் இந்த நாட்டில் இருக்கலாம், அதுக்கு மேல உள்ளவங்களை they will be deported, they will be given only work permitனு அசாம்ல ஒரு லா இப்போ இப்போ பாஸ் ஆச்சு, ஒரு ஆறு மாசம். அதுல நீங்க நம்ப மாட்டீங்க, அசாம்ல ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் பேர் முஸ்லிம்ஸ் இருக்காங்க. எப்படி இருக்க முடியும்? அது வந்து ஒரு இந்து நாடு. அதுல நீங்க அந்த அசாமோட வரலாறை படிச்சீங்கன்னா ஒரு ஒரு டைனாஸ்டி நானூறு ஆண்டுகள் ஆண்டு இந்து டைனாஸ்டி. அப்பேற்பட்ட ஒரு இந்து சாம்ராஜ்யமாக விளங்கக்கூடிய அந்த அசாம்ல ஒரு கோடியே இருபத்தைந்து இஸ்லாமியர்கள் வாக்குச்சீட்டு பெற்று இருந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதுல இப்ப எழுபத்தஞ்சு லட்சத்தை பேரை டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க இந்த லா கொண்டு வந்து. ஹேமந்த பிஸ்வா சர்மா வந்து நல்ல மெஜாரிட்டியில ஜெயிச்சு ஒரு லா கொண்டு வந்து இப்ப அந்த எழுபத்தஞ்சு லட்சம் பேர் நம்ம பெங்கால்ல வந்துட்டோம்னா நிச்சயமாக ஒரு கோடி இஸ்லாமியர்களுக்கு வாக்கு போயிடும். தமிழ்நாட்டுல அந்த பிரச்சனை கிடையாது. ஆனா அதை வச்சுக்கின்னு இங்க வந்து அவங்க இது பண்றாங்க.
பிரச்சனை பண்றாங்க. உங்களுக்கெல்லாம் இங்க வாக்கு போயிடும், you will lose your franchisee rights அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க, ப்ரொபகண்டா பண்றாங்க. அதெல்லாம் தப்பு. அங்க வந்து பர்மால இருந்து ரோஹிங்கியா முஸ்லிம்ஸும் பங்களாதேஷ்ல இருந்து முஸ்லிம்ஸும் வந்து வா ஆதார் வச்சிருப்பான், ஓட்டு ஓட்டர் ஐடி வச்சிருப்பான், எல்லாம் வச்சிருப்பான். பெங்கால் வெஸ்ட் பெங்கால் ஆட்சிக்கு நம்ம வந்துட்டோம்னா அடுத்து ஒரு கோடி முஸ்லிம்ஸ் காணாம போயிடுவாங்க. ஏன்னா they're all illegitimate citizens of this nation. நம்மளே கஷ்டப்பட்டு இருக்கோம். இங்க இருக்கிற ரோடெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு. அப்பேற்பட்ட சூழ்நிலையில அவங்களுக்கு எப்படி நம்ம ஃபீட் பண்ண முடியும்? நம்மளுடைய வாழ்வாதார வேலைகளை அவர்கள் சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் எல்லாம் சூடோ நேம் சூடோ நேம்ஸ்ல இந்து பேர்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் ஹிந்து பேர் வச்சிருப்பான், ஆனா எல்லாம் ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ். கேட்டா நான் ஒரிசான்றான். ஏன்னா பெங்கால் சொன்னா ஒரு சந்தேகம் வந்து, நீங்க யார கேளுங்க, North Indians working in Tamil Nadu are mostly from West Bengal, Assam, North Eastல. But all will say they are from Orissa. Because நீங்க வந்து இந்த இது சந்தேகப்படக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் போய் சொல்லக்கூடாது. அவங்க அழகா அவ- அவங்களுக்கு வேலையே அவங்களுக்கு ஃபீடிங் பண்றது அஹ், அரபு நாடுகள் பணம் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேலையே வந்து இந்த உலகத்தை இஸ்லாமிய உலகமாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாம் நமது பாரதிய ஜனதா கட்சியும் ஒரு சங்கமும் தான் சூப்பரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் எல்லோரும் நல்ல ஒரு கட்சியில பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணாமலை சார் ரொம்ப சூப்பரா சொல்லியிருக்காரு, இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் வெற்றி பெற வேண்டும், அதுல அண்ணன் ஒருத்தரா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. அண்ணே வந்து முந்தாண்டு ரொம்ப பிரமாதமா சொல்லிட்டாரு. யாரு? அண்ணாமலை சார் சொன்னாரு. நான் வந்து இப்படி சொன்னேன், மூணு மூணரை மணி நேரம் பேசினார். கேளுங்க அண்ணன், three and half hours extempore speech. அந்த நூத்தி முப்பது பேருக்கு அறுபத்தி ஆறு மாவட்ட தலைவர்கள், என்ன மாதிரி ஒரு முப்பது மாநில தலைவர்கள், அவரோட டீம் இருபத்தி ஒன்பது முப்பது பேர், ஸ்பெஷல் இன்வைட்டிஸ் ஒரு பத்து பேர், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு மூணரை மணி நேரம் ஸ்டால். நீங்க நம்ப மாட்டீங்க, மூணு மணிக்கு தான் நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டோம். அவர் பதினொன்றரை மணிக்கு தான் வந்தாரு, மூணு மணிக்கு தான் லஞ்ச் சாப்பிட்டோம். ஒருத்தர் வந்து அந்த சீட்டை விட்டு எந்திரிக்கல. அவ்வளோ ஒரு அப்படியே ஒரு எழுச்சி மிகு ஒரு உரையை ஆற்றினார் அண்ணாமலை. அதுல வந்து ரொம்ப கிளியர் கட்டா நம்ம தலைவர், மாநில தலைவர் தனிச்சு நிக்கிறோங்கிறத ரொம்ப கோடிட்டு காட்டி கோடிட்டு நான் அப்புறம் நான் சொன்னேன், அண்ணாமலை சார் வந்து கோடிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, we are going to face the elections on our own stand. நான் அஞ்சு எம்பி ஆகிறதுக்கு நான் வந்து இந்த மாநில தலைவர் பொறுப்பை ஏற்கவில்லை. அவரை சொன்னது, நான் நமது கட்சிக்கு இருபது சதவீத வாக்குகளை பெற்று காட்டுவேன், ஒரு எம்பி வராட்டி வராத அண்ணே மட்டும் எம்பி ஆனா பரவாயில்ல.
வகிக்க வேண்டும் என்று அவர் இருபது சதவீத வாக்குகள் பெற்று காட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ணன் கேட்டுக்கலாம், இதே தான் சொன்னார். அது ஏன்னா it is a prelude. இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்குது, ப்ரீலியூட் டு. நம்ம எய்ம் என்ன? டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் திராவிட ஆட்சியை அகற்ற வேண்டும், ஊழல் ஆட்சியை அகற்ற வேண்டும், ஒரு குடும்ப ஆட்சியை அகற்ற வேண்டும், ஒரு ஒத்துமை இல்லாத ஒரு ஏடிஎம் தனிச்சு நிக்கிறோம்னே சொல்லிட்டாரு. அதற்கு தான் நான் பரிந்துரை செய்திருக்கின்றேன். நாம் தனித்து நின்று இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறுவது நமது நோக்கம். ஆனால் இருபது சதவீத வாக்குகள் பெற்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லாட்டி பரவாயில்ல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்புறம் எண்பது எம்எல்ஏக்கள் நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிப்போம், அதுக்கு தான் நான் தனிச்சு நிற்கணும்னு I am ரெக்கமெண்டிங்னு சொன்னார். அதனால அதுக்கெல்லாம் நீங்க உழைக்க வேண்டும். அண்ணன் க கரங்களை நீங்கள் எல்லாம் வ- வலுப்பெற செய்ய வேண்டும். ரொம்ப ஈஸி. நான் சொன்னபடி பாராமிலிட்டரி எல்லா யூனிஃபார்ம் சர்வீஸும் டிஃபென்ஸ் சிவிலியன்ஸும் எல்லாரும் ஃபோன்லேயே நீங்க பேசுனீங்கன்னா சேர்ந்துருவாங்க. இசிஹெச்எஸ்ல அண்ணன் வேலை பார்க்குறாரு, அவர்கிட்ட இருந்து நம்பர் வாங்கிக்கிங்க, சோல்ஜர் போர்டில் நம்பர் வாங்கிக்கிங்க. பேசிக்கினே இருந்தீங்கன்னா நம்ம சிந்தனை ஈஸியாக கொண்டு வந்துடலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு தேசிய சிந்தனையோடு யூனிஃபார்ம்டு பர்சன்ஸ் ஜென்ரலாகவே ஒரு தேசிய சிந்தனை போலீஸோட இருக்கட்டும், தமிழ்நாடு போலீஸ் கூட, ஏன்னா அவங்கெல்லாம் பார்க்குறாங்க. They know that if India is united, நம்ம வலுவான ஒரு தேசமாக மாற முடியும். இப்போ வந்து economically we are the fifth largest economy in the world. நம்ம முன்ன ஒன்பதாவது இடத்துல இருந்தோம். மோடி வந்துட்டு நாலு பேரை கீழே தள்ளி விட்டு நம்ம அஞ்சாவது இடத்துக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளிலே நம்ம மூன்றாவது இடத்துக்கு வந்துட்டோம். யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து we will cross ten trillion dollars. Ten trillion, ஒரு ட்ரில்லியன்னா ஆயிரம் பில்லியன் டாலர். ஆயிரம் billion dollar is one trillion. நம்ம பத்து ட்ரில்லியன் டாலருக்கு மேல, டாலர்ல சொல்றேன், not in rupees, ten trillion dollar எக்கானமியாக நாம் மாறுவோம் அப்படின்னா எத்தனை வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. அஹ் வந்தப்ப எழுபதாயிரம் கோடி தான், செவன்டி தௌசண்ட் க்ரோஸ் தான் ஜிஎஸ்டி. இன்னைக்கு ஒன்னரை லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வந்துருக்கு. ஏன்னா ஏமாத்தவே முடியாது. நீங்க ஜிஎஸ்டியில ஏமாத்தவே முடியாது. அதுக்கு நான் ஒரு மணி நேரம் கூட பேசலாம். ஜிஎஸ்டி ஒன்றரை லட்சம் கோடி வந்துருச்சு. நம்ம அடுத்த இரு- ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி ஜெயிச்ச உடனே நம்ம ஆட்சி அமைச்சிட்டோம்னா ரெண்டு லட்சம் கோடி. யோசிச்சு பாருங்க, ஒரு மாசத்துக்கு ரெண்டு லட்சம் கோடினா பன்னெண்டு மாசத்துக்கு இருபத்தி நாலு லட்சம் கோடி. நம்மளோட பட்ஜெட் இப்ப முப்பது லட்சம் கோடி. நிச்சயமாக இன்னும் ஒரு மூன்று ஆண்டு காலத்திலே ஐம்பது லட்சம் கோ ஐம்பது லட்சம் கோடிக்கு போயிடுவோம் நம்ம. நம்ம தமிழ்நாட்டோட budget three lakh crores, ten times central government budget.
அது ஃபிஃப்டி லேக் க்ரோராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே எல்லா அவர் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு மோடி. அதனால மோடி போன்ற ஒரு சிறந்த ஒரு ஒரு தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம். அண்ணாமலை சார் போன்ற ஒரு சிறந்த ஒரு இளைஞர் தலைவரை, இளைய தலைமுறையை கொண்டு கொண்டிருக்கின்ற ஒரு தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம். நல்ல வாய்ப்பு, நிச்சயமாக நாம் வெற்றி பெற வேண்டும். எல்லாம் நம்ம எக்ஸர்வீஸ் பண்ண அண்ணனுக்கு ஒரு நல்ல ஒரு ஹிண்ட் சொல்றேன். முப்பது பிரிவு இருக்கு. ஒரு பிரிவுல முப்பது பேர் ஆக்டிவான காரியகர்த்தா வந்தாங்கன்னா முப்பதுன்ற முப்பது தொள்ளாயிரம் பேர், ஆயிரம் பேர்.
ஆயிரம் பேர்.
அப்புறம் அண்ணனோட அஹ், வா- வானரப்படையே ஒரு ஆ- நிச்சயமா ஒரு ஐநூறு பேர் இருக்கும். அவரோட பேரண்ட் பாடி பீப்புள், வட்ட தலைவர்ல இருந்து கிளை தலைவர்ல இருந்து பூத் பூத் கமிட்டியில இருந்து எல்லாரையும் சேர்த்தீங்கன்னா அஹ், வெங்கட்ராஜ் போன்ற பொதுச் செயலாளர்கள் எல்லாம், இந்த கார்த்திக் போன்ற அஹ், எல்லா அஹ், மண்டல் தலைவர்களெல்லாம் சேர்த்து மண்டல் நிர்வாகிகள் அதே ஒரு ஐநூறு பேர் வரும். அப்ப ஆயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட ஒரு ஏ- ஒரு மாவட்டமாக, ரெண்டாயிரம் பேர் கொண்ட மாவட்டமாக இது மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சிந்திச்சு பாருங்க, நம்மளோட ஸ்ட்ரென்த் இப்பவே இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமா அது டபுள் மடங்கு ஆயிடும். ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கணும்னா ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா, சிம்பிள் ஃபார்முலா. ஒரு எம்எல்ஏல ஆயிரம் பிஜேபிக்காரர் இருந்தா போதும், நம்ம ஜெயிச்சிருவோம். அண்ணன்ட்ட மூணு எம்எல்ஏ தொகுதி, மூணு அணி அஞ்சு.
அஞ்சு.